வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பாருங்க, ஒரு அருமையான வீடு, ஒரு அழகான வீடு, எலிவேஷன் டிசைனோட வந்திருக்கு. கார் பார்க்கிங் ஏத்துற ரேம்ப்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்த வாசலாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சைடில் விண்டோ ஏர் சர்க்கிள் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு பைப்பு ப்ரொவிஷன் நல்லா வாஷ் பேஷன் யூஸ் பண்ணுறதுக்கு பைப் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டில் என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெயின் டோர் ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். எல்லாமே வாஸ்துப்படி உங்களுக்கு எல்லாமே வீட்டில் பிளான் பண்ணியிருக்கு. இது நல்லா பெரிய ஒரு ஹாலாக கொடுத்துருக்காங்க. நல்லா யூனிக்கான டிசைன்ஸில் நமக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து டிவி ஷோகேஸ் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா வாட்டர் பண்ணியிருக்காங்க. சைடில் விண்டோ ஏர் சர்க்குலேஷன் நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலையுமே நமக்கு அட்டாச் டாய்லெட்டா நல்லா இந்தியன் டாய்லெட்டா நல்லா லென்த்தான டாய்லெட்டா கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வாஸ்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜை அறையும் நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலயுமே நமக்கு வந்து ஒரு மிரர் ஒன்று வச்சிருக்காங்க. சைடுல விண்டோ ஏர் சர்க்குலேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. இதுலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டா கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீட்டில் நல்லா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைனாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து மாடலிங்காக கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா திங்ஸ் கிச்சன்ஸ் வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வியூ பார்ப்போம். நல்லா சுற்றி பார்த்து நல்லா டெவலப்பான ஏரியா தான். இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ஒன் டைம் கால் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். Thank you friends.